2017ஆம் ஆண்டு நாடுகளின் நிலைத்தன்மை குறித்த ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை, கலாச்சாரம் மற்றும் நம்பகத்தன்மை, இயற்கை மற்றும் பல்லுயிர் தன்மை ஆகிய காரணிகளில் 100க்கு 96 புள்ளிகளை பெற்று சாதனை புரிந்தது ஒரு ஐரோப்பிய தேசம். இயற்கையை முன்னிறுத்தும் பசுமையான தேசம் என்ற கோட்பாட்டை உலக நாடுகள் உதட்டளவில் வைத்துக் கொண்டிருக்க, உண்மையில் அதனை நடைமுறைப்படுத்திக் காட்டிய அந்த சின்னஞ்சிறிய தேசம் ஸ்லோவேனியா. ஸ்லோவேனிய குடியரசு என்று அழைக்கப்படும் ஸ்லோவேனியா தெற்கு மத்திய ஐரோப்பாவில் அமைந்திருக்கும் ஒரு தேசமாகும். மேற்கில் இத்தாலி, வடக்கில் ஆஸ்திரியா, வடகிழக்கில் ஹங்கேரி, தெற்கு மற்றும் தென்கிழக்கில் குரோஷியா ஆகிய நாடுகள் ஸ்லோவேனியாவை சூழ்ந்திருக்கின்றன. தென்மேற்கில் அட்ரியாட்டிக் கடலின் ஒரு சிறு பகுதி ஸ்லோவேனியாவுக்கு அரணாக அமைந்திருக்கிறது. 20,271 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட ஸ்லோவேனியா பெரும்பாலும் மலைகளும் காடுகளும் சூழ்ந்த நாடாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 21 லட்சம் பேர் ஸ்லோவேனியாவில் வசிக்கின்றனர். ஸ்லோவின் என்னும் மொழி ஸ்லோவேனியர்களின் அதிகாரப்பூர்வ மொழியாக இருக்கிறது. இந்த மொழியில் உள்ள 46 வட்டார வழக்குகள் ஸ்லோவேனியா முழுவதும் பேசப்படுகின்றன. ஸ்லோவேனியாவின் பெரிய நகரமும் தலைநகரமுமான லுப்லியானா ஐரோப்பாவின் பசுமையான மற்றும் அழகான தலைநகரங்களில் ஒன்றாக இருக்கிறது. புவியியல் ரீதியாக நாட்டின் மத்தியில் அமைந்திருக்கிறது லுப்லியானா. பண்டைய காலத்தில் ரோமானிய பேரரசு, பைசன்டீனிய பேரரசு, புனித ரோமானிய பேரரசு, பிரெஞ்சு பேரரசு, ஆஸ்திரிய பேரரசு என பல்வேறு அரசுகளின் ஒரு பகுதியாக இருந்திருக்கிறது ஸ்லோவேனியா. இதனால் ஸ்லாவிய, ஜெர்மானிய மற்றும் ரோமானியர்களின் மொழிகள் மற்றும் கலாச்சாரங்களின் கலவையாக இருக்கிறது ஸ்லோவேனியா. 1918ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஸ்லோவேனியர்கள், குரோஷியர்கள் மற்றும் செர்பியர்கள் இணைந்த பகுதிகள் ஒன்றிணைந்து State of Slovenes, Croats and Serbians என்ற நாடு உருவானது. அடுத்த 2 மாதங்களில் மாண்டெனெக்ரோ பேரரசு மற்றும் செர்பிய பேரரசு ஆகியவற்றுடன் ஒன்றிணைந்து யுகோஸ்லோவிய பேரரசின் ஒரு அங்கமாக மாறியது ஸ்லோவேனியா. இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மனி, இத்தாலி மற்றும் ஆஸ்திரியா ஆகிய நாடுகள் ஸ்லோவேனியாவை தங்கள் அதிகாரத்தின் கீழ் கொண்டு வந்தன.
பின்னர் 1991ஆம் ஆண்டு யுகோஸ்லோவியாவிலிருந்து பிரிந்து தனி நாடாக மலர்ந்தது ஸ்லோவேனியா. நாடாளுமன்ற ஜனநாயக நாடான ஸ்லோவேனியாவில் பல கட்சி ஆட்சி முறை நடைமுறையில் இருக்கிறது. இங்கு 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தேர்தல் நடைபெறுகிறது. நாட்டின் தலைவராக குடியரசுத் தலைவரும் நிர்வாகத்தின் தலைவராக பிரதமரும் இருக்கின்றனர். 90 உறுப்பினர்களைக் கொண்ட ஸ்லோவேனியாவின் நாடாளுமன்றத்தில் 88 பேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். எஞ்சியுள்ள இருவர் சிறுபான்மையின மக்களின் பிரதிநிதிகளால் நியமிக்கப்படுகின்றனர். 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக அந்நாட்டின் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் யானஸ் யான்சா. ஸ்லோவேனியாவின் மொத்த நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட 50% பரப்பு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்கிறது. பிரமிக்க வைக்கும் அருவிகள், விண்ணை முட்டும் மலைகள், பசுமையான புல்வெளிகள், அழகான கடற்கரை, ஆச்சரியம் ஊட்டும் நிலத்தடி அதிசயங்கள் என விதவிதமான இயற்கையின் படைப்புகளை தன்னகத்தே கொண்டிருக்கிறது ஸ்லோவேனியா. இதனால் ஐரோப்பாவின் பூந்தோட்டம் என்று இந்நாடு அழைக்கப்படுகிறது. ஐரோப்பாவில் அதிக காடுகளைக் கொண்ட நாடுகளின் பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது ஸ்லோவேனியா. மரங்கள், மண் மற்றும் நீருக்கு அந்நாட்டில் மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. ஸ்லோவேனியாவில் 30,000 கிலோமீட்டர் தூரத்தை நதிகள், ஏரிகள், ஓடைகள் என நீர்நிலைகளே ஆக்கிரமித்திருக்கின்றன. ஆல்ப்ஸ் மலைகளுக்கும் மத்திய தரைக்கடலுக்கும் இடையில் அமைந்திருக்கும் ஏரிகள் மற்றும் ஆறுகளிலிருந்து கிடைக்கும் நீரானது படிகம் போல தெளிவானதாக காட்சியளிக்கிறது. இந்த நீர்நிலைகளிலிருந்து பெறப்படும் நீர் தரமான குடிநீராக இருக்கிறது. குடிநீரைப் போலவே தரமான தேனுக்கு பெயர் பெற்றது ஸ்லோவேனியா. இங்குள்ள 200 பேர்களில் ஒருவர் தேனி வளர்ப்பாளராக இருக்கின்றனர். தேனி வளர்ப்பு என்பது ஸ்லோவேனிய கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறது.
இதேபோல திராட்சை தோட்டங்களும் வைனும் ஸ்லோவேனிய மக்களின் வாழ்க்கையில் முக்கிய இடம் பிடித்திருக்கின்றன. வைன் அருந்துவது அவர்களுடைய அன்றாட நடவடிக்கைகளில் ஒன்றாக இருக்கிறது. அங்கு வசிக்கும் ஒவ்வொரு 70 பேருக்கும் ஒரு வைன் ஆலை என்ற விகிதத்தில் வைன் ஆலைகள் நிறைந்த நாடாக இருக்கிறது ஸ்லோவேனியா. ஸ்லோவேனியாவை சூழ்ந்திருக்கும் இயற்கை அழகு அங்கு ஏராளமான திரைப்படங்களின் படப்பிடிப்பு நடப்பதற்கு காரணமாக இருக்கிறது. Red Tails, Captain America, Armour of God போன்ற பிரபலமான திரைப்படங்கள் ஸ்லோவேனியாவில்தான் படம் பிடிக்கப்பட்டன. ஸ்லோவேனியாவை குகைகளின் நாடு என்றே குறிப்பிடலாம். அங்கு கிட்டத்தட்ட 10,000த்திற்கும் மேற்பட்ட குகைகள் இருக்கின்றன. இந்த குகைகளில் இயற்கை அழகோடு பல ஆச்சரியங்களும் ஒளிந்திருக்கின்றன.